விமானங்கள் பற்றிய விசித்திரமான உண்மைகளை அறிந்து கொள்வோம். விமானத்தின் உண்மையான வேகம் என்ன? பெரும்பாலான மக்கள் நினைப்பது போல் விமானங்கள் மிக வேகமாக பறப்பதில்லை. உண்மையில் சாதாரண யாத்திரிகள் விமானம் மணிக்கு சுமார் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில்தான் பறக்கிறது. ஆனால் இது பூமியின் சுழற்சி வேகத்தை விட குறைவுதான். பூமி தன் அச்சில் மணிக்கு சுமார் ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுழல்கிறது. விமானத்தின் எடை எவ்வளவு தெரியுமா? ஒரு சராசரி பயணிகள் விமானத்தின் எடை சுமார் தொன்னூறாயிரம் கிலோகிராம். இது பன்னிரண்டு வயது பெரிய யானைகளின் எடைக்கு சமம். ஆனால் இவ்வளவு கனமான விமானம் எப்படி வானில் பறக்கிறது என்று நினைக்கிறீர்களா? விமானம் எப்படி பறக்கிறது? விமானம் பறப்பதற்கு பெர்னவுலி விதி உதவுகிறது. விமானத்தின் இறக்கைகள் வடிவமைப்பு காரணமாக இறக்கைகளின் மேற்புறத்தில் காற்றின் வேகம் அதிகமாகவும் கீழ்ப்புறத்தில் குறைவாகவும் இருக்கும். இதனால் மேல் நோக்கிய விசை உருவாகி விமானம் மேலே உயர்கிறது. இந்த அற்புதமான இயற்பியல் விதி இல்லை என்றால் இவ்வளவு பெரிய விமானங்கள் பறக்க முடியாது. விமானத்தின் இறக்கைகள் ஏன் வளைந்திருக்கும்? விமானத்தின் இறக்கைகள் நுனியில் மேல் நோக்கி வளைந்திருப்பதை கவனித்திருப்பீர்கள். இது வெறும் அழகுக்காக அல்ல. இந்த வடிவமைப்பு விமானம் பறக்கும்போது ஏற்படும் சுழல் காற்றை குறைக்க உதவுகிறது. இதனால் எரிபொருள் சேமிப்பு அதிகரிக்கிறது. மேலும் விமானம் அதிக நிலையான முறையில் பறக்க இது உதவுகிறது. விமானத்தின் உள்ளே என்ன நடக்கிறது? விமானத்தின் உள்ளே நமக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நடக்கின்றன. உதாரணமாக, விமானம் பறக்கும்போது அதன் உள்ளே உள்ள ஈரப்பதம் மிக குறைவாக இருக்கும். இதனால்தான் விமான பயணத்தின் போது நமக்கு அதிக தாகம் எடுக்கும். மேலும் விமானத்தின் உள்ளே உள்ள அழுத்தம் கடல் மட்டத்தில் இருப்பதை விட குறைவாக இருக்கும். இதனால்தான் விமானம் உயரே செல்லும் போது நம் காதுகள் அடைப்பது போன்ற உணர்வு ஏற்படும். விமானத்தின் ஜன்னல்கள் ஏன் வட்ட வடிவில் இருக்கின்றன? விமானத்தின் ஜன்னல்கள் வட்ட வடிவில் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. உயரத்தில் பறக்கும்போது விமானத்தின் உள்ளேயும் வெளியேயும் உள்ள அழுத்த வேறுபாடு அதிகமாக இருக்கும். வட்ட வடிவ ஜன்னல்கள் இந்த அழுத்த வேறுபாட்டை சமாளிக்க உதவுகின்றன. சதுர வடிவ ஜன்னல்கள் இருந்தால் மூலைகளில் விரிசல் ஏற்படும் அபாயம் உள்ளது. விமானத்தின் மின்சார அமைப்பு எப்படி இயங்குகிறது? விமானத்தின் மின்சார அமைப்பு மிகவும் சிக்கலானது.
ஒரு சாதாரண விமானத்தில் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மின் கம்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது ஒரு சிறிய நகரத்தின் மின் வலையமைப்புக்கு சமமானது. இந்த அளவுக்கு பெரிய மின் அமைப்பு விமானத்தின் பல்வேறு பாகங்களை இயக்க உதவுகிறது. விமானத்தில் இடி விழுந்தால் என்ன ஆகும்? விமானத்தில் இடி விழுவது அரிதாக நிகழும் ஒன்று. ஆனால் அப்படி நடந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. விமானங்கள் இடி தாக்குதலை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. விமானத்தின் உலோக உடல் ஃபாரடே கூண்டு போல செயல்பட்டு மின்சாரத்தை பாதுகாப்பாக நிலத்திற்கு கடத்திவிடும். இதனால் விமானத்தின் உள்ளே உள்ள பயணிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன் விமானத்தில் பாதரசம் எடுத்து செல்ல அனுமதி இல்லை? விமானம் உற்பத்தி செய்யும் போது எடை குறைப்பிற்காகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் அலுமினியமானது விமானத்தின் உடல் பாகங்களில் அதிகளவு பயன்படுத்தப்படுகின்றது. விமானத்தில் கொண்டு செல்லும் போது ஒருவேளை பாதரசம் விமானத்தில் சிந்தும் சூழல் ஏற்பட்டால் அது அலுமினியத்தை அரிக்கும். பாதரசம் அலுமினியத்துடன் சேர்ந்து வினைபுரியும் போது அலுமினியம் தன்னிலை கெடும். ஒரு சொட்டு அலுமினிய பகுதியில் பட்டாலும் வீங்கி வெடித்துவிடவும் கூடும். இதனால் விமானம் விபத்துக்குள்ளாகும் சூழல் ஏற்படலாம் என்பதால் விமானத்தில் கொண்டு செல்ல அனுமதியில்லை. விமான ஓட்டிகள் தூங்குவார்களா? ஆம், நீண்ட தூர பயணங்களின் போது விமான ஓட்டிகள் தூங்குவார்கள். ஆனால் கவலைப்பட வேண்டாம். இது முறையாக திட்டமிடப்பட்டு பாதுகாப்பான முறையில் நடைபெறும். பொதுவாக நான்கு மணி நேரத்திற்கு மேல் பறக்கும் விமானங்களில் மூன்று அல்லது நான்கு பைலட்டுகள் இருப்பார்கள். அவர்கள் மாறி மாறி ஓய்வெடுப்பார்கள். ஒரு நேரத்தில் இரண்டு பைலட்டுகள் கட்டாயம் விழிப்புடன் இருப்பார்கள். அடுத்த முறை நீங்கள் விமானத்தில் பயணம் செய்யும் போது இந்த சுவாரஸ்யமான தகவல்களை நினைவில் கொள்ளுங்கள். விமானங்கள் வெறும் போக்குவரத்து சாதனங்கள் மட்டுமல்ல, அவை நவீன பொறியியலின் அற்புதங்கள். A to Z AMUTHAM தமிழுக்கும் அமுதென்று பேர். இது போன்ற தகவல்களுக்கு எங்களை தொடருங்கள். உங்களுக்கு தெரிந்த விமானம் பற்றிய தகவலை கொமாண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.